அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்ற சொற்கள் ஊழிய வட்டாரங்களில் பரவலாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பரிசுத்த ஆவியின் நிரப்புதலுக்காக நடத்தப்படும் காத்திருப்பு கூட்டங்களை அபிஷேக கூட்டங்கள் என்று அழைக்கின்றனர். ஒருவர் பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுவிட்டால் அவர் அபிஷேகம் பெற்றுவிட்டார் என்கிறார்கள். இதற்கு வேதத்தில் எந்தவித ஆதாரமும் இல்லை. பழைய ஏற்பாட்டு கால பல இடங்களில் அபிஷேகம் என்ற சொல்லை காண்கிறோம். அரசர்கள், ஆசாரியர்கள் மட்டுமல்ல, தேவாலயத்தின் பணிமுட்டுகளும் எண்ணெயினால் தைலத்தினால் அபிஷேகிக்கப்பட்டதாக காண்கிறோம். எதற்காக? அவர்கள் மற்றும் அவைகள் தேவனுடைய பணிக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்டதை அந்த அபிஷேகம் உறுதிப்படுத்தியது. பழைய ஏற்பாட்டு சுவிசேஷ புத்தகங்களில், புதிய ஏற்பாட்டு சுவிசேஷ புத்தகங்களில் ஒரே ஒரு வசனத்தில் மட்டும் அபிஷேகம் என்ற சொல்லை காண்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். லூக்கா அதிகாரம் 4 வசனங்கள் 18 முதல் 20 வரை. இயேசு கிறிஸ்து ஏசாயா அதிகாரம் 61 வசனங்கள் 1 முதல் 3 வரையிலான தம்மை பற்றி முன் உரைத்திருப்பதை தான் வாசித்து காட்டினார். தாம் எப்பணிக்காக அபிஷேகம் பெற்றார், அதாவது பிரித்தெடுக்கப்பட்டார் அல்லது நியமிக்கப்பட்டார் என்பதை சுட்டிக்காட்டினார். கிறிஸ்து என்ற பெயரின் பொருளே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாகும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிகாரம் 4 வசனம் 28 மற்றும் அதிகாரம் 10 வசனம் 38, எபிரேயர் அதிகாரம் 1 வசனம் 19 ஆகிய வசனங்களில் ஆண்டவரை குறித்து அபிஷேகம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மற்றபடி அபிஷேகம் என்ற சொல் 2 கொரிந்தியர் அதிகாரம் 1 வசனம் 21 1 யோவான் அதிகாரம் 21 வசனங்கள் 20 முதல் 27 வசனத்திலும் மட்டும்தான் காணப்படுகிறது. இந்த வசனங்களில் அபிஷேகம் என்ற சொல் தேவனுடைய ஊழியத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டதை குறிக்கும். பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் என்ற வார்த்தை வேதத்திற்கு சற்றும் ஒவ்வாத முற்றும் தவறானதென்று அபிஷேகம் என்ற சொல் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்திற்கும் நிறைவுக்கும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தையின் சரியான பொருள் எண்ணெய் பூசுதல் அல்லது ஊற்றுதல் என்பது. இதை குறித்து ஃபாரன்ஸ் என்ற திருமறை விரிவுரையாளர் பின்வருமாறு விளக்குகிறார். அரசர்களையும் ஆசாரியர்களையும் எண்ணெய் ஊற்றி அவர்களை முடிச்சூட்டியிருப்பதை பதவி நியமனம் செய்வதற்காகவுமே இச்சொல் குறிக்கிறது. தங்கள் பதவிக்குரிய கடமைகளை சரிவர செய்து பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு அருளும் ஈவுகளுக்கும் கிருபைகளுக்கும் எண்ணெய் சின்னமாக இருப்பதாக தெரிகிறது. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களும் என்றும் வெளிப்படுத்தல் அதிகாரம் 1 வசனம் 6 மற்றும் அதிகாரம் 5 வசனம் 10 ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள் என்றும் 1 பேதுரு அதிகாரம் 2 வசனம் 9 என்று விவரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவர்கள் அபிஷேகிக்கப்பட்டவர்கள் எனப்படுகின்றனர். அதாவது பரிசுத்த ஆவியின் கிருபைகளை பெற்றவர்கள் என்பதற்கு அபிஷேகம் சின்னமாக இருந்தது. 1 யோவான் அதிகாரம் 2 வசனம் 20 பரிசுத்தர் என்று அழைக்கப்படுகிறவர் பரிசுத்த ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவர் தேவ மக்களுக்கு தம் செல்வாக்குகளை அருளி அறிவூட்டி தூய்மைப்படுத்தி அவர்களுடைய துன்பங்களில் அவர்களை தேற்றுகிறவர். 20ஆம் வசனத்திலும் 27ஆம் வசனத்திலும் பரிசுத்தராலே அவராலே என்று தான் உள்ளது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்று கூறப்படவில்லை. தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.